வணக்கம் நண்பர்களே. நம்ம எப்பயும் தோட்டத்தில் போய் சமைக்கிற இடத்துல பாருங்கள், மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணியாக நிற்கிது. சரி அங்கே வேணாம், கிணத்து மேட்டில் போய் வீடியோ போடலான்னு அங்கே போனால் கிணத்துக்குள்ளே பாம்பு இருக்குது. ஆத்தே இந்த இடத்துல உட்காந்து வீடியோ போட்டோம், திடீர்னு மேலே ஏறி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த பாம்பை வீடியோ எடுத்தோம். மீனெல்லாம் நிறைய வருது, ஆனால் அந்த பாம்பு ஒரு மீனை கூட பிடிச்சி சாப்பிடல. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த பாம்பு ஒரு வாரம் அந்த கிணத்துக்குள்ளே தாங்க இருக்குது. அதனால நிறைய மீனை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு அதுக்கே மிதக்கம் ஆயிடுச்சு. மேலே தப்பிக்கிறதுக்கு தான் இப்போ அது வழி தேடிக்கிட்டு இருக்குது. அதனால தான் மீனை பிடிச்சி சாப்பிடல. அடுத்து சரி இந்த சைடு கொட்டத்து பக்கமாக வந்து வீடியோ போடலான்னு பார்த்தா அங்கே மயிலுங்க. மயில் கூட்டம் நிறையா இருந்தது. நாங்கள் போனோடனே ஓடி போயிடுச்சு எல்லாமேன்னு. ஒரே ஒரு மயில் மட்டும் மேலே ஏறிச்சு வேலியை தாண்டலான்னு. ஆனால் என்ன நினச்சதோ தெரியல, வேலியிலே உட்காந்துருச்சு. ஒருவேளை நாங்கள் அதை எதுவும் அட்டாக் பண்ணன்றனால அது அங்கனே உட்காந்துருச்சோ தெரில. மற்ற மயிலெல்லாம் அந்த புதருக்குள்ளே ஓடிடுச்சு. சரி இந்த ஒரு மயில் மட்டும் அழகாக தோகையை விரிக்க பார்க்குது. சரி விரிச்சா ஆடுமோ, அதனால் உட்காந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அது ஏன் தெரியல பாதியிலே ஸ்டாப் பண்ணிடுச்சுங்க. ஒருவேளை அதெல்லாம் சிக்காயிடுச்சுன்னு நினச்சி சிக்கு எடுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்களேன், அந்த வேலையை தான் செய்யும். நாங்களும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வீடியோ எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தோம், ஃபுல்லாக தோகை விரிக்கும்னு. அது விரிக்கிற மாதிரியே தெரில. சரி வேண்டாம், அடுத்து சமைக்கிறதுக்கு வேறு என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். இன்றைக்கி எப்படியும் 10 மணி வரைக்கும் வீடியோ போட முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெயில் அடிச்சு தான் போடலான்னு சொல்லிட்டு சரி இயற்கை காட்சிகளையாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வெங்காயம் போட்டிருந்த காடு, பருத்தி போட்டிருக்குது, அப்படியே தோட்டத்தை கொஞ்சம் லைட்டாக சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கள் வேலிக்கு அங்கிட்டு பக்கத்து தோட்டத்தில் ஒரு எருமை இருக்குது. அது 2-3 எருமை இருக்குது. ஒரு எருமை அந்த வேலிக்கு பக்கத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த எருமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா எருமை பக்கத்தில் 2 கொக்கு இருக்குங்க. அந்த கொக்கு அந்த எருமையை விட்டு போகவே மாட்டேது. நாங்கள் தோட்டத்துக்குள்ளே என்ட்ரானதுலேருந்து கிணத்தை சுற்றி, நாங்கள் சமைக்கிற இடத்த சுற்றி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ற டயத்துக்கு வந்துட்டோம். இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த 2 கொக்கு அந்த எருமையை விட்டு போகவே மாட்டேங்குது. எருமை இங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு திரும்புது, அங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு திரும்புது. எருமையும் அந்த கொக்குங்களை விரட்ட மாட்டேங்குது, கொக்கும் அந்த எருமையில கொத்த மாட்டேங்குது. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பூச்சி, அழகான மலைப்பூச்சி, பச்சை கலரில் பசேர்னு. அது புல்லா பூச்சியான்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு வித்தியாசம் தெரியவே இல்லை. அப்புறம் என்னோடய பெரிய பையன் தான் சொன்னான், அம்மா அந்த இடத்துல பாருங்களேன் ஒரு பச்சை கலரில் பூச்சி இருக்குது, நீங்கள் அடிக்கடி சொல்வீங்கள்ல இந்த மழை வந்தால் கேட்போம்லாம் சின்ன பிள்ளைங்களை சொல்லுவீங்களா, அந்த பூச்சிமா அப்படின்னா. சரி ஓகே, அதை ஜூம் பண்ணி எடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போன்னு பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? அது மூவிங்கை வச்சு தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு வித்தியாசமே தெரியல. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி மழை பெஞ்சாவே அடிக்கடி வரும், நிறைய பூச்சிங்கெல்லாம். அப்போ இந்த பூச்சிக்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி கேட்போம், மழை எந்த சைடு பெய்யுதுன்னு சொன்னால் அது எந்த சைடு தலையாட்டி காமிக்குதோ அந்த சைடு மழை பெய்யுதுன்னு அர்த்தம் அப்படின்னு. ஓகே இன்னைக்கு இந்த சைடு மழை வராது, நம்ம இந்த சைடு விளையாட போகலான்னு முடிவு பண்ணுவோம். இங்கே வந்து மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்குங்க. அந்த மழையோட இரைச்சல் சத்தம் தான் இடையில கேட்டுட்ருக்கு. ஓகே நண்பர்களே, thank you.